வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் புதினா சாகுபடி மும்முரம், விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியில் பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் புதினா சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த பகுதியில் சாகுபடி செய்யப்படும் புதினா, கேரட், பீட்ரூட், கொத்தமல்லி, தக்காளி, பீன்ஸ், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், கொத்தமல்லி உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகள் சேலம், மதுரை, காஞ்சிபுரம் மற்றும் அண்டைய மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதினா விலை குறைந்து காணப்படுவதால் விவசாயிகள் சாகுபடி செய்வதில் ஆர்வம் காட்டவில்லை என கூறப்பட்டது. இருந்த போதிலும் விளைச்சல் அதிகரித்து காணப்படுகிறது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஒரு மூட்டை புதினா சுமார் 3,500 ரூபாய்க்கு விற்பனையான இந்த நிலையில் இந்த மாதம் 400 கட்டுகள் கொண்ட ஒரு மூட்டை 2,000 ரூபாய் வரை விற்பனை ஆவதாக புதினா விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். புதினா விலை குறைந்த போதிலும் விளைச்சல் அதிகரித்து சாகுபடியில் விவசாயிகள் மும்முரம் காட்டி வருவதுடன் விற்பனையும் அமோகமாக நடைபெறுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். நஞ்சைநாட்டிலிருந்து விவசாயி பேட்டி கிருஷ்ணப்பா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஏரியாவில் இருக்கிறேன். புதினா வியாபாரம் பண்ணுறோங்க. ஒரு நாளைக்கு எப்படி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வண்டி போகும். ஒரு 2000 2500 பிண்டி போகும் ஒரு வண்டியில். ஒரு பிண்டிக்கு வந்து 48 கட்டு. இந்த வேலை தான். ஒரு 5 ஏக்கரா, 5000 10,000 ஏக்கரா இருக்கும் இந்த ஏரியாவில். எல்லாம் இதுதான் பிஸ்னஸ் பண்ணுறோங்க. ஒரு நாளைக்கு 10 பேர் 20 பேர் வேலை செய்கிறாங்க. இதான் தொழில் எங்களுக்கு.
ஒரு 10,000 ஏக்கர் இருக்குமா?
10,000 20,000 இன்னும் ஜாஸ்தி.
இன்னும் ஜாஸ்தியாக இருக்குமா?
இந்த ஏரியா பூரா இருக்கும். மொத்தம் இந்த சூளகிரி, ஒசூர்லேருந்து உத்தனப்பள்ளி, கிருஷ்ணகிரி, இந்த கீழே அந்த சூளகிரி கீழே வரைக்கும்.
நான் 5 வண்டி போகுமா ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 5 வண்டி. ஒரு 2500 பிண்டினா நான் கணக்கு 10,000 பிண்டி போகுது ஒரு நாளைக்கு. மெட்ராஸ் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு.
அந்த ஒரு அந்த கோணியில் கட்டுறதுக்கு அது எவ்வளோ கட்டு போடும்?
48 கட்டு.
48 கட்டு போடுங்க. லேபர் எவ்வளோ ஆகுதுங்க லேடிஸ்க்கு அறுக்கிறதுக்கு?
லேடிஸ்க்கு ஒரு பிண்டிக்கு 10 ரூபாங்க சார்.
ஒரு பிண்டி கணக்கு, பிண்டி கணக்கு அவங்களுக்கு எவ்வளோ பிண்டியா இருக்கிறாங்களோ அவ்வளோ கணக்கா?
ஆமாம். ஒரு நாளைக்கு 50 60 பிண்டியாக இருக்கிறாங்க.
ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ செலவாகுது இந்த புதினாக்கு?
ஒரு 30லேருந்து 35,000 செலவாகுது.
எத்தனை நாள் வெள்ளாமைங்க?
2 மாதம் எல்லாம்.
2 மாசமா?
ஆமாம்.
ஒருவேளை ரேட்டு இருந்துச்சா இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ரேட் இல்லாம சில டைம்ல.
ரேட்டு ஒரு சில டைமு ரேட்டு கிடைக்குது, சில டைம் ரேட்டு கிடைக்குது. ரேட்டு கிடைக்காத டைமில் எல்லாம் மிஷின் வச்சு அப்புறப்படுத்திடுறோம், எல்லாம் எலியாக கொட்டிடுறோம்.
இப்போ என்ன ரேட் போகுது ஒரு பிண்டி கட்டு அந்த மாதிரி?
இப்போது ஒரு மூட்டை வந்து 2000 ரூபாய் போகுது.
ஒரு மூட்டைக்கு எவ்வளோ கட்டு வருது?
200 கட்டு போடுறாங்க, 500 கட்டு போடுறாங்க.
400 கட்டு, 400 கட்டு.
போடுறாங்க.
ஒரு 2000 ரூபாய் போகுதுங்களா? ரேட் இப்போ பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகுது?
ஒரு 35,000 செலவாகும்.
அதுக்கு இப்போ இந்த தோட்டம் அரைக்கிறதுக்கு வந்துக்கிறாங்களா, இவங்களுக்கெல்லாம் லேபர் சார்ஜ் என்ன வாங்குறாங்க? ஒரு நாளைக்கு
இவங்களுக்கெல்லாம் ஒரு மூட்டைக்கு 100 ரூபா வாங்குறாங்க.
100 ரூபா.
ஒரு மூட்டைக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க.
100 ரூபாங்க.
அதாவது 400 கட்டு, 400 கட்டுக்கு வந்து
400 கட்டு
100 ரூபா.
100 ரூபாய் வாங்குறாங்க.
100 ரூபா வாங்குறாங்க. ஆமாம்.
400 கட்டு அறுத்து போட்டா. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கட்டுமா அறுப்பீங்க?
ஒரு பிண்டிக்கு 10 ரூபா.
இந்த சின்ன பிண்டியாக இருக்கிறாங்க. சின்ன பிண்டி வந்து ஒரு நாளைக்கு 100, 150 பிண்டியாக இருக்கிறாங்க. ஒரு பிண்டிக்கு 10 ரூபா அதுக்கு.
அப்போ 100 150ன்னா ஒரு நாளைக்கு 1000 1500 ரூபா சம்பாதிக்கிறாங்களா?
800 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க.
800 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ரேட் ஒரு வேளை இந்த புதினா ரேட் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ரேட்டு இல்லைன்னா சும்மாவே கொடுத்துருவோம். அறுத்துன்னு போனால் சும்மா அறுத்துன்னு போயிடுறாங்க. அப்படி அவங்களும் அறுக்கலைன்னா மிஷின் வச்சு கட் பண்ணி இலைய கொட்டிடுறோம்.
இது மருந்துக்கு யூஸ் ஆகுறதுனால ரேட் அவ்வளோ சீக்கிரம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படின்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, புல்லு டவுன் ஆகிப்போகுது. ஒரு டைமு புல்லு இலசல் வருது, புல்லு டவுன் ஆகிப்போகுது. அறுக்கிறவங்களே வரமாட்டாங்க. கூட்டு கூட்டு வந்து நம்மளது அருங்க அருங்கன்னு சொன்னால் கூட அறுக்க மாட்டாங்க வந்து. அதனால சரி இவங்க வரவே இல்லைன்னுட்டு பூரா கட் பண்ணி இலைய போட்டுடுவோம். அதை அப்படியே விட்டா கூட அது அழுகி போயிடும். தெரியும், இன்னொரு எல்லாமே வராது.
நோய் வந்தா அதனால நோய் வரும்போது விலை இருக்காதா?
நோய் வரும்போது அப்போ ஒரு டைம் வேலை இருக்கும், ஒரு டைம் வேலை இருக்காது.
அதுக்கு மருந்து அடிக்குதா? நின்னுக்கணா நின்னுக்கணா அப்படி நின்னுக்கணா.
எங்கெங்கெல்லாம் அனுப்புறாங்க இங்கிருந்து?
இதெல்லாம் மெட்ராஸு, கோயம்புத்தூர், பெங்களூரு, ஆந்திரா இப்படியெல்லாம் பயணிக்குது.
ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி போகும் இந்த சூளகிரிலேருந்து சேலத்துலேருந்து?
சூளகிரிலேருந்து 7 லோடு போகுது.
7 வண்டி போகுதுங்களா?
7 வண்டி போகுது. மெட்ராஸ்க்கு போகுது, கோயம்புத்தூர் போகுது, எல்லாம் போயிடுது.
சரி.